Chennai தங்கசாலையில் நடைபெறும் விழாவில் பல்வேறு வளர்ச்சி திட்ட விரிவாக்க பணிகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி வருகிறார்.
கூடிய நிகழ்ச்சி தான் இது. வடசென்னை வளர்ச்சி திட்டம். இந்த திட்டத்தோட பெயரே போதும். நமது திராவிட மாடல் அரசு இந்த பகுதியை எவ்வளவு முக்கியமாக நினைக்குது என்பதற்கு இது ஒரு காரணம். திமுக உருவானதும் வடசென்னையில் தான். முதலமைச்சராக என்னை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததும் இந்த வடசென்னை கொளத்தூர் தொகுதி மக்கள் தான். எனவே தான் எம்எல்ஏவா, மேயரா, அமைச்சரா, துணை முதலமைச்சரா, இப்போ முதலமைச்சரா சிறப்பு கவனம் செலுத்தி வளர்ச்சி என்பது எல்லாருக்கும் எல்லாம் என இருக்கணும்னு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. செயல்பாபுன்னு என்னால் அழைக்கப்படுகிற அமைச்சர் சேகர்பாபு மிக குறுகிய காலத்தில் இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். இந்து சமய அறநிலைத்துறையில் எப்படி முத்திரை பதிக்கிறாரோ அதே மாதிரி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தோட திட்டங்களாலும் முத்திரை பதிக்கிறார் என்பதற்கு இந்த விழாவே சான்று. இங்கே அமர்ந்திருக்கும் நம்முடைய அமைச்சர் நேரு, அமைச்சர் சேகர்பாபு, மேயர், துணை மேயர், அதிகாரிகள் என எல்லாருக்கும் நான் கூறிக்கொள்வது, சென்னை மாநகரை இந்தியாவோட தலைசிறந்த மாநகரமாக, நவீன நகரமாக உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அந்த பணியை மிக சிறப்பாக செய்யணும்னு நான் வேண்டுகோள் விடுக்கலை, கட்டளை இடுகிறேன். இதை சொல்றது மட்டுமல்ல, நானே அதை தொடர்ந்து கண்காணிப்பேன் என்பதும் உங்களுக்கு தெரியும்.
நம் தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா. மெட்ராஸுக்கு சென்னைன்னு பெயர் சூட்டினவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அப்படிப்பட்ட சென்னை மாநகரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் என்ற பெருமை எனக்கு உண்டு. 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சென்னை மாநகரத்தை நவீனமயமாக்குதல பெரும் பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இன்றைய சென்னையை வலம் வந்து பாருங்க, நீங்க பார்க்குற எல்லா வளர்ச்சி பணிகளுமே திமுக உருவாக்கியது தான். அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம், வள்ளுவர் கோட்டம், செம்மொழி பூங்கா, தொல்காப்பிய பூங்கா, நாமக்கல் கவிஞர் மாளிகை, தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்று பெரிய பல்நோக்கு அரசு மருத்துவமனையாக இருக்கிற ஓமந்தூரார் மருத்துவமனை, Tidel Park, OMR IT corridor, metro rail, Koyambedu பேருந்து நிலையம், கோயம்பேடு காய்கறி அங்காடி, சென்னையில் வெள்ள பாதிப்புகளை தடுக்க பல நூறு கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் பணிகளை, குடிநீர் தேவைக்கு நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், மீஞ்சூர் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், கத்திப்பாரா மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், பாடி பாலம், மீனம்பாக்கம் பாலம், மூளைக்கடை பாலம், மேற்கு அண்ணாநகர் பாலம், வியாசர்பாடி பாலம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி திருமண பக்கமெல்லாம் சென்னைக்கான வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவை திரும்பி பார்க்கும் வளர்ச்சியை ஏற்படுத்தினது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அரசு. நான் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்த காலகட்டம் என் மனசுல இன்னும் பசுமையாக இருக்கு. சென்னை மாநகரத்தினுடைய தந்தைன்னு சொல்றதை விட இந்த மாநகரத்தினுடைய முதல் சேவகனாக இருக்கிறதையே விரும்புகிறேன்னு அப்ப சொன்னேன். மேயரா மட்டும் இல்லை, முதலமைச்சராகவும் அப்படித்தான் செயல்படுகிறேன். அது உங்களுக்கே தெரியும்.
மேயராக இருந்த காலகட்டத்தில் நம்முடைய பணிகளை பார்த்து இந்தியாவின் மற்ற மாநிலங்கள், மாநகரங்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு திட்டங்களை தீட்டினோம். போக்குவரத்து நெரிசலை குறைக்க 10 பாலங்கள் கட்டணும். மாநகராட்சியினுடைய பள்ளியினுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி மாணவர்களும் பெற்றோர்களும் சீட் கிடைக்க காத்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். முதல் முதலாக மழலையர் வகுப்பு தொடங்கப்பட்டுச்சு. குப்பை இல்லாத சென்னையை உருவாக்கணும். திடக்கழிவு மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். புதிய பூங்காக்கள், சாலையோர பூங்காக்கள், கூவம் கரையோர பூங்கா, விளையாட்டு திடல்கள், உடற்பயிற்சி கூடங்கள், மாணவர்களுக்கு மடிக்கணினி, சென்னை தெருக்களுக்கு அன்னை தமிழ் பெயர், மூத்த குடிமக்கள் சிகிச்சை மையம், மாநகராட்சி கணினி மையம், இப்படி சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றினோம். நம்ம ஆட்சியில தான் சென்னையினுடைய அந்த காலம் பொற்காலமாக இருந்துச்சு. இடைக்காலத்தில் 10 வருஷம் பதவியில் இருந்தவங்க சென்னையை சீரழித்து பாழ்படுத்துனாங்க. 10 வருஷம் கழிச்சு இப்போ மீண்டும் கழகாட்சி மாநிலத்தில் உதயமாகி நகர்ப்புற வளர்ச்சியில் நேரு அவர்களும் மிக மிக சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையா சென்னை மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்களும் துணை மேயர் மகேஷ் அவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். ஏன் நம்ம கவுன்சிலர்களும் எல்லாம் கொச்சிப்பீங்க நீங்க. நம்மை பொறுத்தவரை துயர் வரும் நேரம் துணை நீக்கிறது மட்டும் இல்லை, துயர் துடைக்க துயர் திட்டங்களையும் உருவாக்கிட்டு வரோம். சென்னை மீண்டும் புதுப்பொலிவு அடைஞ்சுக்கிட்டு வருது. இதுக்காகவே தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம். திராவிட மாடல் அரசினுடைய கடந்த பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்காக 1000 கோடி ரூபாய் அறிவித்தோம். ஆனால் வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதி மக்கள்கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள், இதையெல்லாம் மனசில் வச்சு இன்னைக்கு அந்த தொகையை 4 மடங்கு உயர்த்தி 4,181 கோடி ரூபாய் மதிப்பில் 11 அரசு துறைகளோடு இணைஞ்சு வடசென்னைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு இந்த மெகா திட்டம் செயல்பட போகுது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தோட திட்டங்களுக்கு 440 கோடி 62 லட்சம் ரூபாயும், இதர துறையோட திட்டங்களுக்கு 886 கோடி ரூபாய் 46 லட்சம் ரூபாயும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் ஒதுக்கீடு செய்யும். மீதமுள்ள நிதியை அந்தந்த துறைகள் வாரியங்கள் மற்றும் நிதிநிலை அறிக்கை மூலம் ஒதுக்கீடுகள் மூலம் அடுத்த 2 ஆண்டுகளில் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த திட்டத்தில் என்னென்ன செய்ய போகிறோம்? மாதிரி பள்ளிகளை உருவாக்குதல், குறைந்த விலையில வீட்டு வசதி, திறன் மேம்பாட்டு மையங்களை உருவாக்குதல், புதிய பேருந்து நிலையங்கள் மற்றும் பணிமனைகளை நிர்மாணித்தல், மேம்படுத்துதல், முக்கியமான பகுதிகளை துணை மின் நிலையங்கள், போதைக்கு அடிமையானவங்களை மீட்கக்கூடிய மறுவாழ்வு மையம், மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் பொது இடங்களில் சிசிடிவி கேமராக்கள், மருத்துவ சுகாதார நிலையங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக உயர்நல சிறப்பு பிரிவு, தரமான குடிநீர் வழங்குதல் போன்ற பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று கழிவு நீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை அமைப்புகள், பொது பூங்காக்கள், பொது பூங்காக்கள் மட்டுமல்ல விளையாட்டு மைதானங்கள், சந்தைகள், சலவை செய்யக்கூடிய இடம் மற்றும் டயாலிசிஸ் மையங்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளும் வடசென்னை முழுக்க முக்கியமான இடங்கள்ல நிறுவப்படும். இன்னும் இருக்கு. 640 கோடி ரூபாய் செலவில் கொடுங்கையூர்ல உயிரை அகழ்ந்தெடுத்தல் திட்டம், 230 கோடி ரூபாய் செலவில் 2 பெரிய பாலங்கள், 80 கோடி ரூபாயில தணிகாசலம் கால்வாய் புனரமைப்பு திட்டம், 832 கோடி ரூபாய் செலவில் பாரிமுனை பேருந்து முனையம் மறு கட்டுமானம், 15 இடங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் 7060 தேசமடைஞ்ச குடியிருப்புகளை இடிக்கப்பட்டு 9798 புதிய குடியிருப்புகளை 1567 கோடி 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுசாக கட்ட போகிறோம்.